புதன் பகவான் ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பணவரவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். மற்றவர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். பேச்சாற்றல் அதிகரிக்கும். அனுபவ அறிவு அதிகரிக்கும். உங்கள் பேச்சு திறமையால் ஏதிலும் வெற்றி பெறுவீர்கள்.
தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும் உங்கள் பேச்சாற்றலால் புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். பங்கு வர்த்தகத்தில் லாபம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் மாறும் பொழுது, அதாவது ஜனவரி 15ஆம் தேதிக்கு பின் பிள்ளைகள் வழி செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகளால் பெருமை சேரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடன் தொல்லை குறைந்தாலும் சற்று கடன் இருப்பது நல்லது. அது வீண் விரயங்களை தவிர்க்கும். சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதினால் எதிரிகள் உங்களை கண்டஞ்சுவர். உயர் பதவி கிடைக்கும். இருப்பினும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தை பேணுவது நல்லது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு சிறப்பு பலன்கள். இந்த மாதம் செய்யும் காரியங்களில் மற்றவர்கள் பாராட்டும்படி செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்கள் செல்வாக்கு உயரும், உற்சாகம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கான சிறப்பு பலன்கள். வேலை பளு அதிகமாக இருக்கும். இருப்பினும் அதை திறம்பட செய்து முடிப்பீர்கள். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். பணம் வரவு அதிகரிக்கும். கூடுதல் பொறுப்புகள் வரலாம். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். கன்னி ராசி பெண்கள் எளிதில் பழகக்கூடியவர்கள், அதிகம் பேசுபவர்கள், தெளிவான சிந்தனை உடையவர்கள். இந்த மாதத்தில் இவர்கள் பேச்சாற்றலால் இவர்கள் எண்ணங்களையும் காரியங்களையும் நிறைவேற்றிக் கொள்வார்கள். கணவன் மனைவி இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மாணவர்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த மாதத்தில் மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். இவர்கள் வாக்குவன்மை, கேள்வி கேட்கும் ஆற்றல் அதிகரிக்கும்.
இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.